இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 26. அந்நாளில் யூதா நாட்டில் இந்த பாடல் பாடப்படும். நமக்கொரு வலிமைமிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்தார். வாயில்களை திறந்துவிடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கையுடையவர்கள். அவர்களை நிறை அமைதியில் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என்றுமுள கற்பாறை. உயரிடத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுற உயர்ந்த நகரை அவர் தகர்க்கின்றார். தரைமட்டமாக்கி அதை புழுதியோடு புழுதியாக்குவார். மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். காலடிகள் அதை மிதிக்கும். எளியோரின் காலடிகளும் ஏழையரின் பாதங்களும் அதை மிதிக்கும். நேர்மையாளரின் நெறிகள் நேரியவை. நீர் நேர்மையாளரின் வழியை செம்மையாக்குகின்றீர். ஆண்டவரே, உமது நீதியின் நெறியில் நடந்து உமக்காக காத்திருக்கின்றோம். உமது திருப்பெயரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாயுள்ளன. என் நெஞ்சம் உம்மை இரவில் நாடுகின்றது. எனக்குள் இருக்கும் ஆவி உம்மை ஏக்கத்தோடு தேடுகின்றது. உம் நீதி தீர்ப்புகள் நில உலகில் நிலைத்திருக்கையில் அதில் வாழ்வோர் நேர்மையை கற்றுக்கொள்வர். கொடியவர்களுக்கு நீர் இரக்கம் காட்டினாலும் அவர்கள் நேரியன செய்ய கற்றுக்கொள்வதில்லை. நேர்மை நிறைந்த நாட்டில் அவர்கள் அநீதி செய்கின்றார்கள். ஆண்டவரின் மாட்சியை அவர்கள் காண்பதில்லை. ஆண்டவரே, ஓங்கிய உம் கையை அவர்கள் காண்பதில்லை. உம் மக்கள் மீது நீர் கொண்ட பேர் ஆர்வத்தைக் கண்டு அவர்கள் நாணட்டும். உம் பகைவர்களுக்காக மூட்டிய தீ அவர்களை விழுங்கட்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அமைதியை உரியதாக்குவீர். ஏனெனில் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்தவர் நீரே. எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை தவிர வேறு தலைவர்களும் எங்கள் மேல் ஆட்சி செலுத்தினார்கள். ஆனால் உமது பெயரை மட்டுமே நாங்கள் போற்றுகின்றோம். இறந்தவர்கள் இனி உயிர் வாழ மாட்டார்கள். அவர்களின் நிழல்கள் உயிர் பெற்றெழ மாட்டா. ஏனெனில் நீர் அவர்களை தண்டித்து அழித்து விட்டீர். அவர்களை பற்றிய நினைவுகள் யாவற்றையும் இல்லாதொழித்தீர்.
இந்த இனத்தை வளரச் செய்தீர். ஆண்டவரே, இந்த இனத்தை வளரச் செய்தீர். நீர் மாட்சியுடன் விளங்குகின்றீர். நாட்டின் எல்லைகள் அனைத்தையும் விரிவுபடுத்தினீர். ஆண்டவரே, துயரத்தில் உம்மை தேடினோம். நீர் எங்களை தண்டித்தபோது உம்மை நோக்கி மன்றாடினோம். பேறுகாலம் நெருங்குகையில் கருவுற்ற பெண் தம் வேதனையில் வருந்தி கதறுவது போல் ஆண்டவரே, நாங்களும் உம் முன்னிலையில் இருக்கின்றோம். நாங்களும் கருவுற்று வேதனையில் துடித்தோம். ஆனால் காற்றை பெற்றெடுத்தவர் போலானோம். நாடு விடுதலை பெற நாங்கள் எதையும் சாதிக்கவில்லை. உலகில் குடியிருக்க எவரும் பிறக்கப் போவதில்லை. இறந்த உம் மக்கள் உயிர் பெறுவார்கள். அவர்களின் உயிரற்ற உடல்கள் மீண்டும் எழும். புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ச்சியாய் பாடுங்கள். ஏனெனில் நீர் பெய்விக்கும் பனி ஒளியின் பனி, இறந்தோர் நாட்டிலும் அதை விழச் செய்கின்றீர். தண்டனையும் முன்னைய நிலைக்கு கொணர்தலும். என் மக்களே, நீங்கள் போய் உங்கள் அறைக்குள் நுழைந்து உள்ளிருந்து கதவுகளை தாளிட்டு கொள்ளுங்கள். கடுஞ்சினம் தணியும் வரை சற்று ஒளிந்து கொள்ளுங்கள். மண்ணுலகில் வாழ்வோர் தமக்கு எதிராக செய்த தீச்செயலுக்கு தண்டனை வழங்க ஆண்டவர் தம் திருத்தலத்திலிருந்து புறப்படுகின்றார். மண்ணுலகம் தன் இரத்த பலியை வெளிக்கொணரும். அதில் கொல்லப்பட்டோரை இனியும் அது மூடி மறைக்காது. இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 27. அந்நாளில் ஆண்டவர் தம் கொடிய பெரிய வலிமைமிகு வாளால் லிவியாத்தான் என்னும் விரைந்தோடும் பாம்பை, அதாவது லிவியாத்தான் என்னும் நெளிந்தோடும் பாம்பை தண்டிப்பார். கடலில் இருக்கும் அந்த பெருநாகத்தை அவர் வெட்டி வீழ்த்துவார். அந்நாளில் ஒரு கனிமிகு திராட்சை தோட்டம் இருக்கும். அதை பற்றி பாடுங்கள். ஆண்டவராகிய நானே அதன் பாதுகாவலர். இடையறாது அதற்கு நான் நீர் பாய்ச்சுகின்றேன். எவரும் அதற்கு தீங்கு விளைவிக்காதவாறு இரவும் பகலும் அதற்கு காவலாய் இருக்கின்றேன்.
சினம் என்னிடம் இல்லை. நெருஞ்சியும் முட்புதரும் எனக்கெதிராய் கிளம்பிடினும் அவற்றிற்கெதிராய் நான் அணிவகுத்து சென்று அவற்றை ஒருங்கே நெருப்புக்கு இரையாக்குவேன். அவர்கள் என்னை புகலிடமாய் பற்றி கொள்ளட்டும். என்னோடு அவர்கள் ஒப்புரவு செய்து கொள்ளட்டும். என்னோடு அவர்கள் ஒப்புரவு செய்து கொள்ளட்டும். வருங்காலத்தில் யாக்கோபு வேரூன்றி நிற்பான், இஸ்ரயேல் பூத்து காய்ப்பான், உலகத்தையெல்லாம் கனிகளால் நிரப்புவான். அவனை அடித்து நொறுக்கியோரை ஆண்டவர் அடித்து நொறுக்கியது போல் அவனையும் அவர் அடித்து நொறுக்கியதுண்டு. அவனை வெட்டி வீழ்த்தியோரை அவர் வெட்டி வீழ்த்தியது போல் அவனையும் அவர் வெட்டி வீழ்த்தியதுண்டு. துரத்தியடித்து வெளியேற்றி அவனோடு அவர் போராடினார். கீழே காற்றின் நாளில் சூறை காற்றால் அவனை தூக்கி எறிந்தார். ஆதலால் இதன் வாயிலாய் யாக்கோபின் குற்றத்திற்காக பாவக்கழுவாய் நிறைவேற்றப்படும். அவனது பாவம் அகற்றப்பட்டதன் முழு பயன் இதுவே. சுண்ணாம்பு கற்களை உடைத்து தூள் தூளாக்குவது போல அவர் அவர்களின் பலிபீட கற்களுக்கு செய்வார். அசேரா கம்பங்களும் தூபபீடங்களும் நிலை நிற்காதவாறு நொறுக்கப்படும். அரண் சூழ்ந்த நகரம் தனிமையாய் விடப்பட்டுள்ளது. குடியிருப்பாரின்றி அது பாழாய் கிடக்கின்றது. பாலை நிலம் போல் அது புறக்கணிக்கப்பட்டுள்ளது. ஆங்கே கன்றுக்குட்டி மேய்கின்றது, படுத்து கிடக்கின்றது. அதில் தழைத்துள்ளவற்றை அது தின்று தீர்க்கின்றது. உலர்ந்த அதன் கிளைகள் முறிக்கப்படுகின்றன. பெண்டிர் வந்து அவற்றை சுட்டெரிப்ப. ஏனெனில் உணர்வற்ற மக்களினம் அது. ஆதலால் அவர்களை படைத்தவர் அவர்கள் மீது இரக்கங்காட்டார். அவர்களை உருவாக்கியவர் அவர்களுக்கு ஆதரவு நல்கார். அந்நாளில் ஆண்டவர் பேராற்றின் வாய்க்கால் முதல் எகிப்தின் பள்ளத்தாக்கு வரை புனையடிப்பார். இஸ்ரயேல் மக்களே, நீங்கள் ஒருவர் பின் ஒருவராய் சேர்க்கப்படுவீர்கள். அந்நாளில் பெரியதோர் எக்காளம் முழங்கும். அப்பொழுது அசிரியா நாட்டில் சிதறுண்டோரும் எகிப்து நாட்டுக்கு துரத்தப்பட்டோரும் திரும்பி வருவர். எருசலேமின் திருமலையில் அவர்கள் ஆண்டவரை வழிபடுவார்கள். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 28.
வடநாட்டிற்கு எதிரான எச்சரிக்கை. எப்ராயிம் குடிவெறியரின் செருக்குமிகு மணிமுடிக்கு ஐயோ கேடு! வாடுகின்ற மலராய் அதன் மேன்மைமிகு எழில் குலைகின்றதே. பள்ளத்தாக்கின் பெருமையாய் அது அமைந்துள்ளதே. நறுமணம் பூசிய தலைவர் அங்கே மதுமயக்கத்தால் வீழ்ந்து கிடக்கின்றனரே. இதோ, ஆற்றலும் வலிமையும் மிக்கோன் என் தலைவரிடம் உள்ளான். கல்மழையெனவும் அழிக்கும் புயலெனவும் கரை புரண்டோடும் பெருவெள்ளமெனவும் அவன் வந்து தன் கை வன்மையால் அதை தரையில் வீழ்த்துவான். எப்ராயிம் குடிவெறியரின் செருக்குமிகு மணிமுடி கால்களால் மிதிக்கப்படும். வாடுகின்ற மலராய் அதன் மேன்மைமிகு எழில் குலைகின்றதே. பள்ளத்தாக்கின் பெருமையாய் அது அமைந்துள்ளதே. கோடைக்காலம் வருமுன் பழுத்த அத்தி பழம் போல் அது மாறிவிடும். அதை காண்பவன் தன் கைக்கு எட்டியதும் அதை விழுங்கிவிடுவான். அந்நாளில் படைகளின் ஆண்டவர் தம் மக்களுள் எஞ்சியோருக்கு எழில்மிகு மணிமுடியாகவும் மாண்புமிகு மகுடமாகவும் இருப்பார். நீதி வழங்க அமர்வோருக்கு நீதியின் உணர்வாகவும், நகர வாயிலை தாக்குவோர் புறமுதுகிடுமாறு போராடுவோருக்கு ஆற்றலாகவும் அவர் இருப்பார். எசாயாவும் யூதாவின் குடிகார இறைவாக்கினரும். குருக்களும் இறைவாக்கினரும் திராட்சை இரசத்தால் தடுமாறுகின்றார்கள், மதுவால் தள்ளாடுகின்றார்கள். அவர்கள் மதுவால் மதி மயங்குகின்றார்கள். திராட்சை மதுவுக்கு அவர்கள் அடிமையாகின்றார்கள், மதுவால் மயங்குகின்றார்கள். காட்சி காணுகையில் அவர்கள் மருள்கின்றார்கள், நீதி வழங்குகையில் அவர்கள் தடுமாறுகின்றார்கள். மேசைகள் எல்லாம் வாந்தியால் நிறைந்துள்ளன, அழுக்கு படியாத இடமே இல்லை. இவன் யாருக்கு அறிவு புகட்டுவான்? யாருக்கு செய்தியை புரியுமாறு எடுத்துரைப்பான்? பால்குடி மறந்தோருக்கா? தாய்ப்பாலை விட்டு அகன்றோருக்கா? ஏனெனில் கட்டளை மேல் கட்டளை, கட்டளை மேல் கட்டளை, அளவு நூலுக்கு மேல் அளவு நூல், அளவு நூலுக்கு மேல் அளவு நூல், இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்கின்றனர். ஆனால் குளறிய பேச்சும் புரியாத மொழியும் உடையோர் மூலம் ஆண்டவர் இம்மக்களுக்கு பாடம் கற்பிப்பார்.
இதோ உள்ளது இளைப்பாறுதல், களைத்தவர் இளைப்பாறட்டும், இதோ உள்ளது இளைப்பாறுதல் என அவர்களுக்குச் சொன்னாலும் செவிகொடுக்க மாட்டார்கள். ஆதலால் ஆண்டவரின் வார்த்தை அவர்களுக்கு கட்டளை மேல் கட்டளை, அளவு நூல் மேல் அளவு நூல், இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்றவாறிருக்கும். அவர்கள் புறப்பட்டு செல்கையில் நிலை தடுமாறி வீழ்வார்கள், நொறுக்கப்படுவார்கள், கண்ணியில் சிக்குண்டு அவர்கள் பிடிபடுவார்கள். சீயோனின் மூலைக்கல். ஆதலால் எருசலேமிலுள்ள இம்மக்களை ஆள்வோரே, இகழ்வோரே, ஆண்டவரின் வார்த்தையை கேளுங்கள். நாங்கள் சாவோடு ஓர் உடன்படிக்கை செய்துள்ளோம், பாதாளத்துடன் ஓர் உடன்பாடு ஏற்படுத்தியுள்ளோம். பகைவன் பெருவெள்ளமென பாய்ந்து வந்தாலும் அவனால் எங்களை அணுகவியலாது. ஏனெனில் பொய்மையை நாங்கள் எங்களது புகலிடமென ஆக்கியுள்ளோம், வஞ்சகத்தை எங்களது ஒளிவிடமென ஆக்கியுள்ளோம் என்று சொன்னீர்கள். ஆதலால் ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகின்றேன். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். அதில் நம்பிக்கை கொண்டோர் பதற்றமடையார். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன். பொய்மை என்னும் புகலிடத்தை கல்மழை அழிக்கும், ஒளிவிடத்தை பெருவெள்ளம் அடித்துச் செல்லும். சாவுடன் நீங்கள் செய்த உடன்படிக்கை முறிந்து போகும், பாதாளத்துடன் நீங்கள் செய்த உடன்பாடு நிலைத்து நிற்காது. பகைவன் பெருவெள்ளமென பாய்ந்து வரும்போது நீங்கள் அவனால் நசுக்கப்படுவீர்கள். பகைமை கடக்கும் பொழுதெல்லாம் உங்களை வாரிக்கொண்டு போகும். காலைதோறும் பகலும் இரவும் அது பாய்ந்து வரும். அச்செய்தியை உணர்வதே மிகவும் திகிலூட்டும். கால் நீட்ட படுக்கையின் நீளம் போதாது, போர்த்தி கொள்ள போர்வையின் அகலம் பற்றாது. ஆண்டவர் பெராசிம் மலைமேல் கிளர்ந்தெழுந்தது போல் எழுவார். கிபெயோன் பள்ளத்தாக்கில் செய்தது போல் செயலாற்ற கொதித்தெழுவார். தம் பணியை நிறைவேற்றுவார். விந்தையானது அவர் தம் செயல், புதிரானது அவர்தம் பணி. இப்பொழுது நீங்கள் இகழ்வதை விட்டுவிடுங்கள், இல்லையேல் உங்கள் தலைகள் இறுக்கமாகிவிடும்.
ஏனெனில் நாடு முழுவதையும் அழித்தொழிக்குமாறு படைகளின் ஆண்டவராகிய என் தலைவர் ஆணையிட்டதை நான் கேட்டேன். செவிகொடுங்கள், நான் கூறுவதை கேளுங்கள். செவிசாய்த்து நான் சொல்வதை கூர்மையாய் கவனியுங்கள். விதைப்பதற்கென உழுவோர் நாள்தோறும் உழுது கொண்டிருப்பாரா? நிலத்தை நாள்தோறும் கிளறி பரம்படிப்பாரா? அதன் மேற்பரப்பை சமமாக்கிய பின் உளுந்தை தூவி சீரகத்தை விதைப்பாரன்றோ? வார்கோதுமையை கோதுமை பாத்திகளிலும் தானியங்களை ஓரங்களிலும் உரிய விடத்திலும் விதைப்பாரன்றோ? இந்த நடைமுறையை அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். அவர்களின் கடவுள் அவர்களுக்கு கற்றுத்தருகின்றார். உளுந்து இருப்பு கோலால் அடிக்கப்படுவதில்லை, சீரகத்தின் மேல் வண்டி உருளை உருட்டப்படுவதில்லை. ஆனால் உளுந்து கோலாலும் சீரகம் தடியாலும் தட்டியடிக்கப்படும். உணவுக்கான தானியத்தை யாரும் இடிப்பார்கள். ஆயினும் இடைவிடாது அவர்கள் அதை போரடித்து நொறுக்குவதில்லை. வண்டி உருளையையும் குதிரையையும் அதன்மேல் ஓட்டும்போது அதை அவர்கள் நொறுக்குவதில்லை. படைகளின் ஆண்டவரிடமிருந்து இந்த அறிவு வருகின்றது. அவர் திட்டமிடுவதில் வியப்புக்குரியவர், செயற்படுத்தும் அறிவில் சிறப்புக்குரியவர். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 29. எருசலேமின் நிலைமை. தாவீது பாசறை அமைத்த நகராகிய அரியேலே, அரியேலே, ஐயோ உனக்கு கேடு! ஆண்டிற்கு பின் ஆண்டு கடந்து வரட்டும், விழாக்கள் முறை முறையாய் வந்து போகட்டும். அரியேலுக்கு நான் இடுக்கண் விளைவிப்பேன். அங்கு அழுகையும் புலம்பலும் நிறைந்திருக்கும். அரியேல் போலவே எருசலேம் எனக்கிருக்கும். உன்னை சுற்றிலும் பாசறை அமைப்பேன். கொத்தளங்களால் உன்னை சூழ்ந்து வளைப்பேன். முற்றுகை தளங்களை உனக்கெதிராய் எழுப்புவேன். தாழ்த்தப்பட்ட நீ தரையிலிருந்து பேசுவாய். நலிந்த உன் குரல் புழுதியிலிருந்து எழும்பும். உன் குரல் இறந்தவனது ஆவியின் ஒலி போல மண்ணிலிருந்து வெளிவரும். உன் பேச்சு புழுதிக்குள்ளிருந்து முணுமுணுக்கும். உன் பகைவரின் திரள் நுண்ணிய தூசி போல் இருக்கும். கொடியவரின் கூட்டம் பறக்கும் பதர் போல் இருக்கும். இவை திடீரென ஒரு நொடியில் நிகழும்.
இடி முழக்கம், நிலநடுக்கம், பேரிரைச்சல், சூறாவளி, புயற்காற்று, விழுங்கும் நெருப்பு பிழம்பு ஆகியவற்றால் படைகளின் ஆண்டவர் உன்னை தண்டிப்பார். அரியேலுக்கு எதிராக போர் தொடுக்கும் திரளான வேற்றினத்தார் அனைவரும் அதற்கும் அதன் அரணுக்கும் எதிராக போரிட்டு அதை துன்புறுத்திய அனைவரும் கனவு போலும் கனவில் காணும் காட்சி போலும் மறைவர். பசியாய் இருப்பவர் உண்பதாய் கனவு கண்டு விழித்தெழுந்து வெறும் வயிற்றினராய் வாடுவது போலும், தாகமாய் இருப்பவர் நீர் அருந்துவதாய் கனவு கண்டு விழித்தெழுந்து தீராத தாகத்தால் தவிப்பது போலும் சீயோன் மலைக்கெதிராய் போர் தொடுக்கும் திரளான வேற்றினத்தார் அனைவரும் ஆவர். எச்சரிக்கைகள் புறக்கணிக்கப்படுதல். திகிலடையுங்கள், திகைத்து நில்லுங்கள், குருடரை போலிருங்கள், பார்வையற்றோராகுங்கள், குடிவெறியிலிருங்கள், ஆனால் திராட்சை ரசத்தால் அன்று, தடுமாறுங்கள், ஆனால் மதுவால் அன்று. ஏனெனில் ஆழ்ந்த தூக்கம் தரும் ஆவியை ஆண்டவர் உங்கள் மீது அனுப்பியுள்ளார். இறைவாக்கினராகிய உங்கள் கண்களை மூடியுள்ளார். திருக்காட்சியாளராகிய உங்கள் பார்வையை மறைத்துள்ளார். ஆதலால் ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்கு மூடி முத்திரையிடப்பட்ட ஏட்டு சுருளின் வார்த்தைகள் போலாகும். எழுத படிக்க தெரிந்த ஒருவரிடம் இதை படியும் என்றால் அவர் என்னால் இயலாது, இது மூடி முத்திரையிடப்பட்டுள்ளதே என்பார். எழுத படிக்க தெரியாத ஒருவரிடம் ஏட்டு சுருளை கொடுத்து இதை படியும் என்றால் அவர் எனக்கு படிக்கத் தெரியாதே என்பார். என் தலைவர் கூறுவது இதுவே: வாய்ச்சொல்லால் இம்மக்கள் என்னை அணுகுகின்றனர், உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், அவர்களது உள்ளமோ என்னை விட்டு தொலைவில் இருக்கிறது. அவர்களது வழிபாடு மனனம் செய்த வெறும் மனித கட்டளையை சார்ந்ததே. ஆதலால் இதோ, நான் இந்த மக்களுக்காக மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன். அது விந்தைக்கு மேல் விந்தையாக இருக்கும். அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் அழிந்து போம், அவர்களுடைய அறிஞர்களின் அறிவு மறைந்து போம்.
வருங்கால நம்பிக்கை. ஆண்டவரிடமிருந்து தங்கள் திட்டங்களை மனதின் ஆழங்களில் மறைத்து கொண்டு தங்கள் செயல்களை இருளில் செய்து, நம்மை எவர் காணப்போகின்றார், நம்மை எவர் அறியப் போகின்றார் என சொல்வோருக்கு ஐயோ கேடு! நீங்கள் செய்யும் முறைகேடுதான் என்ன? குயவருக்கு களிமண் ஈடாகுமோ? கைவேலை தன் கைவினைஞரை நோக்கி, நீர் என்னை உருவாக்கவில்லை என கூறலாமோ? வனையப்பட்டது தன்னை வனைந்தவரை நோக்கி, உமக்கு அறிவில்லை என சொல்லலாமோ? இன்னும் சிறிது காலத்தில் வளமிகு தோட்டமாக லெபனோன் மாறுமன்றோ? அவ்வளமிகு தோட்டம் காடாகி விடுமன்றோ? அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டு சுருளின் வார்த்தைகளை கேட்பர். பார்வையற்றோரின் கண்கள் காரிருள் மையிருளிலிருந்து விடுதலையாகி பார்வை பெறும். ஒடுக்கப்பட்டோர் ஆண்டவரில் புதிய மகிழ்ச்சி பெறுவர். மானிடரில் வறியோர் இஸ்ரயேலின் தூயவரில் அகமகிழ்வர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமற் போவர், தீமையில் நாட்டங்கொள்வோர் அழிந்து போவர். அவர்கள் ஒருவர் மேல் பொய்க்குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடறச் செய்கின்றார்கள். பொய் புனைந்து நேர்மையாளரின் வழக்கை புரட்டுகின்றார்கள். ஆதலால் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோபு வீட்டாரை பற்றி கூறுவது: இனி யாக்கோபு மானக்கேடு அடைவதில்லை, அவன் முகம் இனி வெளிறிப் போவதுமில்லை. அவன் பிள்ளைகள் என் பெயரை தூயதென போற்றுவார்கள். நான் செய்யவிருக்கும் என் கை வேலைப்பாடுகளை காணும்போது யாக்கோபின் தூயவரை தூயவராக போற்றுவார்கள். இஸ்ரயேலின் கடவுள் முன் அஞ்சி நிற்பார்கள். தவறிழைக்கும் சிந்தையுள்ளோர் உணர்வடைவர், முறுமுறுப்போர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வர்.